Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாமல் திணறிய விமானங்கள். கல்கிசையில் வீடொன்றுக்குள் நுழைந்த கும்பல் அட்டகாசம், இருவர் சுட்டுக்கொலை. இலங்கையில் மீண்டும் வரிசை யுகம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை, கணவன் தலைமறைவு. அடுத்த வாரம் சீனா செல்லவுள்ள ஜனாதிபதி அனுர. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு இன்று. பாடசாலைகளில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய திட்டம். இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். யாழில் மீண்டும் சோதனை சாவடி, மக்கள் மத்தியில் அச்சம். தொடர்வன விரிவான செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க வந்த நான்கு விமானங்கள் மத்தள மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளன. இன்று காலை கட்டுநாயக்க பிரதேசத்தில் நிலவிய பனிமூட்டமான காலநிலை காரணமாக இவ்வாறு திருப்பி விடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் துபாயிலிருந்து வந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் யூஎல் இருநூற்றி இருபத்தி ஆறு விமானம், சீனாவின் குவாங்சோவிலிருந்து வந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் யூஎல் எண்ணூற்றி எண்பத்தி ஒரு விமானம், இந்தியாவின் பெங்களூரில் இருந்து வந்த அதிகாலை ஐந்து ஐந்து மணிக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் யூஎல் நூற்றி எழுபத்தி நான்கு விமானம் என்பன மத்தள விமான நிலையத்துக்கு திருப்பி விடப்பட்டதாக விமான நிலையத்துக்கு பொறுப்பான அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் துருக்கியின் இஸ்தான்புல்லில் இருந்து இன்று காலை ஆறு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கவிலிருந்து திருப்பிவிடப்பட்ட விமானங்கள் காலை ஒன்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு மீண்டும் திரும்பியுள்ளன. காலை ஏழு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சூழ்ந்திருந்த அடர்ந்த மூடுபனி படிப்படியாக குறைந்து தற்போது விமான நிலையம் வழமை நிலைக்கு திரும்பியுள்ளதால் விமான சேவைகள் சாதாரணமாக நடைபெறுவதாகவும் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசை வட்டரப்பொல பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரில் ஒருவர் ஸ்தலத்திலே உயிரிழந்துள்ளார். மற்ற நபர் காயமடைந்து களப்போவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சற்று முன்னர் உயிரிழந்துள்ளார். வீட்டில் இருந்த இருவரையும் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் சுட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தவர்கள் முப்பத்தி ஆறு வயதுடையவரும் இருபது வயதுடைய இளைஞன் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையில் கோட்டபாயவின் ஆட்சி காலத்தில் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவிய நிலையில் நாளாந்தம் மக்கள் பொருட்கள் வாங்க வரிசையில் நிற்கின்றனர். ஆனால் அந்த வரிசை யுகத்தை ரணில் விக்ரமசிங்க இல்லாதொழித்தார். இந்த நிலையில் தான் இன்று மீண்டும் வரிசை யுகம் ஆரம்பித்துள்ளது. அதுவும் அனுரகுமாரவின் ஆட்சி காலத்தில். முன்னர் தேங்காய் விலை உயர்வு மற்றும் கடன் தட்டுப்பாடு காரணமாக கட்டுப்பாட்டு விலையில் அதனை வழங்குவதற்காக அரசாங்கம் தேங்காய்களை வழங்கிய போது அதனை பெற்றுக்கொள்ள நீண்ட வரிசைகளில் மக்கள் காத்திருந்தனர். தற்போது அரிசி விலை உயர்வு காரணமாக மீண்டும் அந்த வரிசை யுகம் ஆரம்பித்துள்ளது. இவ்வாறான வரிசை யுகம் அம்பலாந்தோட்டையில் கட்டுப்பாட்டு விலையில் பொதுமக்களுக்கு இன்று சிவப்பு அரிசி விநியோகிக்கப்பட்ட நிலையில் ஆரம்பமாகியுள்ளது. கிலோகிராம் ஒன்று இருநூற்றி இருபது ரூபாய் என்ற கட்டுப்பாட்டு விலையில் நபரொருவருக்கு ஐந்து கிலோகிராம் அரிசி வழங்கப்பட்டது. காலை முதலே மக்கள் நீண்ட வரிசை நின்று அரிசி வாங்கியதுடன் குறைந்த அளவு அரிசியே விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரிசி வாங்க வந்த பொதுமக்கள் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். மாத்தறை பிரதேசத்தில் கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக திக்வெல போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று பிற்பகல் திக்வெல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிந்திகேவத்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நெக்வல பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மனைவியே கொலை செய்யப்பட்டுள்ளார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறியதில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை திக்வெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இந்த பயணத்தின் போது அவர் சீன ஜனாதிபதி மற்றும் அந்நாட்டு அதிகாரிகளை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு இன்று முதல் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் அண்மையில் கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதன்படி இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை வாய்மூல கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மாலை ஐந்து முப்பது வரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்திய ஆண்டு நிதி நிலைமை அறிக்கை தொடர்பில் ஆளும் கட்சியினால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதம் இடம்பெறவுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அத்துடன் நாளைய தினம் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டளை சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழான கட்டளைகள், கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு முறைமைகள் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, ஒழுங்குபடுத்தப்பட்ட சீட்டாட தொழில் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் தொடர்பில் விவாதிக்கப்பட உள்ளன. எதிர்வரும் ஒன்பதாம் தேதி இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சட்டத்தின் கீழான கட்டளை, விசேட வியாபார பண்ட அறவீட்டு சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஆறு கட்டளைகள், நலன்புரி நன்மைகள் சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஒழுங்கு விதி என்பன விவாதிக்கப்பட உள்ளன. ஜனவரி பத்தாம் தேதி மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான அனுதாப பிரேரணைகள் முன்வைக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள பாடசாலைகளில் சுகாதார சேவைகளை நவீனமயமாக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் ஆதரவின் கீழ் புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இதனை மேம்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். பாடசாலை கல்வி நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை விளக்கமளித்துள்ளார். மேலும் கடந்த சில வருடங்களில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலைகளுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் தற்போதைய வீதம் குறித்து நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இலங்கையில் இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாடப்பகுதியின் அபிவிருத்தி குறித்தும் பிரதமர் கவனம் செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் தென் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சீரான காலநிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட சோதனை சாவடிகள் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. போரின் போது, போர் முடிவுற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்நிலையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்ற பின்னர் இங்கே இருந்த சோதனை சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன.
எனினும் அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசு சோதனை சாவடிகளை தாமே அகற்றுவதும் மீண்டும் தாமே அமைப்பதுமான இந்த நடவடிக்கை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை நீண்ட காலமாக பருத்தித்துறையில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாமை அகற்றுவதாக அனுர அரசு உறுதியளித்திருந்த போதிலும் இதுவரையில் அது அகற்றப்படாமலே இருக்கின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.